Welcome to trending cine news. Telugu cinema இண்டஸ்ட்ரியில் முன்னணி நடிகராக இருந்துட்டு வருபவர் தான் வந்து நாகார்ஜுன். இவருடைய மகன் நாக சைத்தன்யாவும் இப்போ வளர்ந்துட்டு வர்ற ஹீரோக்களில் ஒரு முக்கியமான ஹீரோவாக இருந்துட்டு வராரு. நடிகர் நாக சைத்தன்யா, நடிகை சோபிதா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு திருமணம் நேற்று ஹைதராபாத்தில் பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சது. தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்தவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த திருமணத்தில் கலந்துட்டு அவங்க எல்லாரையும் வாழ்த்துட்டு வந்தாங்க. இந்த திருமணம் வந்துட்டு இவருக்கு இரண்டாவது திருமணம் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இதுக்கு முன்னாடி வந்து 2017 அப்போ நடிகை சமந்தாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த 2021 இவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இதை தொடர்ந்து நடிகை சோபிதா மேலே ஏற்பட்ட காதல்னால இவங்க இதனால லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு அடுத்ததா ரெண்டு வீட்டாருடைய சம்மதமும் வாங்கி கடைசியாக நேற்று திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. நடிகர் நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் நாக சைத்தன்யாவுக்கு திருமணத்துக்காக விலை உயர்ந்த காரை வந்து கிஃப்டாக கொடுத்துருந்துருக்காரு. இதுக்கு அடுத்ததாக நேற்று கல்யாணம் முடிஞ்ச கையோட எக்ஸ் தளத்தில் இவங்களுடைய கல்யாண ஃபோட்டோவை ஷேர் பண்ணி வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. நடிகர் நாக சைத்தன்யாவுக்கு இது இரண்டாவது திருமணம் அப்படின்னாலும் நடிகை சோபிதாக்கு இது முதல் திருமணம் ஆகும். திருமண வாழ்க்கையில் முதலடி எடுத்து வைக்கிற நடிகை சோபிதாக்கு வந்துட்டு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இதோட இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.